நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தெலுங்கு நடிகரான நாக அர்ஜுனுடைய பையனான நாக சைத்தன்யாவை வந்து sai_pallavi வந்து காதலித்து திருமணம் செய்ய இருப்பதாக வந்து சமூக வலைத்தளத்தை வந்து வதந்திகள் வந்து பரவி கொண்டு வருதுங்க. அது உண்மையா இல்லையா நம்ம பார்க்கலாங்க. மலையாளத்தில் வந்து வெளியான பிரேமம் படத்தில் வந்து மலர் என்ற கதாபாத்திரத்தில் வந்து முதல் முறையாக வந்து பிரபலமானவர் தாங்க sai_pallavi நடிகை. தமிழ் ரீதியில் பார்த்தீங்கன்னா தனுஷுடன் வந்து மாரி டூ, சூர்யாவனோட வந்து என்கேஜி படத்தில் வந்து அடுத்தடுத்த முன்னணி நடிகர்களோட வந்து நடித்ததாக வந்து பேசப்பட்டு வந்துங்க. அதனைத் தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு இந்த மாதிரிப்பட்ட ஏராளமான படங்களை வந்து நடிச்சிருக்காருங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா sai_pallavi வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக வந்து அமரன் படத்துலையுமே வந்து தமிழ் ரீதியில் வந்து நடித்து கொண்டு வராருங்க. ஹிந்தியில் வந்து தயாராகி வரும் ராமாயணம் படத்துலையுமே வந்து சீதா கதாபாத்திரத்தில் வந்து ஒரு முக்கியமான வேடத்தில் வந்து sai_pallavi வந்து நடித்து கொண்டு வராங்க. இந்த நிலையில் வந்து sai_pallavi வந்து காதலில் விழுந்ததாகவும் சினிமா வட்டாரத்தில் வந்து கிசு கிசுவை வந்து பரப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது யாரை வந்து காதலிச்சிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரான நாக அர்ஜுனாவினுடைய மகனான நாக சைத்தன்யாவை வந்து அவர் காதலிப்பதாக வந்து கூறப்பட்டு வருங்க. இருவருமே வந்து விரைவில் திருமணம் செய்து கொள்வதாக வந்து பேசப்பட்டு வருவதாக வந்து ரசிகர் மத்தியிலும் அதில் மட்டும் இல்லாமல் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பக்கவலத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கூறப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாக சைத்தன்யா வந்து ஏற்கனவே வந்து நடிகை சமந்தாவை வந்து காதலித்து மணந்து பின்னர் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னு கூறியிருந்தாங்க. நாக சைத்தன்யா மற்றும் sai_pallavi தரப்பில் வந்து இருவருமே வந்து கா காதலிப்பதாகவும் கூறப்படவில்லை. ரெண்டு பேருமே வந்து நாங்கள் காதலிக்கல அப்படின்னு சொல்கிற விளக்கமோ எதிர்ப்போ எந்த இதுவுமே வந்து இது வரைக்கும் தகவல் வந்து வெளியாகலைங்க. நாக சைத்தன்யாவும் sai_pallavi வந்து முன்னதாக வந்து லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்கிற ஒரு தெலுங்கு தெலுங்கு திரைப்படத்தை வந்து அவங்க நடிச்சிருந்தாங்க இணைந்து. அந்த திரைப்படத்தின் மூலம் தாங்க ரெண்டு பேருக்கு வந்து காதல் மலர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட காதல் வந்து உறுதியாக இல்லையான்னு இரு தரப்புல இருந்து தற்போதைக்கு உறுதியாக படலைன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனால வந்து உங்களுக்கு சோசியல் மீடியாவில் வர வதந்திகளை வந்து யாரும் நம்ப வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சாய் பல்லவியோட அப்கமிங் மூவிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருடைய நடிப்பில் வந்து எந்த திரைப்படமும் வந்து வெளியாகப்படலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு வந்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வந்து சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படமும், Pushpa two the rule Sukumar இயக்கத்தில் வந்து புஷ்பா டூ திரைப்படத்துலையுமே வந்து ஒரு சின்ன ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டு மண்டாட்டி இதில் வந்து தெலுங்கு ரீதியில் வந்து தண்டல் அப்படின்னு சொல்கிற திரைப்படத்துலையுமே வந்து தற்போதைக்கு வந்து அவங்க கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. தண்டல் திரைப்படத்திலுமே வந்து மீண்டும் வந்து உங்களுக்கு நாக சைத்தானு கூட தாங்க அவங்க இணைவதாக வந்து கூறப்பட்டிருக்காங்க. அதனால வந்து அந்த திரைப்படத்தின் மூலம் வந்து அவங்க மீண்டும் பேருமே மீண்டும் வந்து அவங்க ரெண்டு பேரும் இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாக வந்து கஸ்டடின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து நாக சைத்தான் வந்து அவருடைய திரைப்படம் வந்து வெளியாக இருந்து லாஸ்ட்டாக வந்து அந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வரவேற்பு பெற்றுத்தராத நிலையில் வந்து அதனைத் தொடர்ந்து தண்டன் சொல்கிற திரைப்படம் வந்து சண்டு மண்டட்டி இயக்கத்தில் வந்து அந்த திரைப்படம் வந்து தெலுங்கு ரீதியில் வந்து உருவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இல்லைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் வெளியாகப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ராமாயணம் படத்துல மட்டும்தாங்க தற்போதைக்கு வந்து sai_pallavi கைவசம் இருக்கிற திரைப்படமாக இருக்குது. பெரிய லெவலுக்கு வந்து மார்க்கெட் வந்து sai_pallaviக்கு வந்து தற்போதைக்கு இல்லைன்னு தாங்க நம்ம ஒரு புறம் வந்து சொல்லி ஆகணும்.